ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு ஃபேமிலி இருந்தாங்க, பிராமின் ஃபேமிலி. அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் பேர் ராஜகோபால், வயசு ஐம்பத்தஞ்சு. அவங்க பேர் அமுதா, வயசு நாற்பது. இவங்களுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தா. என்னதான் நம்ம பக்கத்து வீட்டில் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் டைம் வந்துச்சுன்னா அவங்க வீட்டிலேருந்து வடை, பாயசம், புளியோதரை அதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதோ சாமி ஃபங்க்ஷன் நடந்தது. அதனால் அமுதா என்ன பண்ணாங்க, ஒரு தட்டில் புளியோதரை வடைலாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் ஒன்று சொன்னேன், நான் பிளேட்டு ஈவினிங்காக தட்டுமா அப்படின்னு. பரவாயில்ல, நீ நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு உனக்கு எப்போ ஃப்ரீ டைமோ அப்போ கொண்டு வந்து கொடுன்னாங்க. ஒரு காலையில் பதினொரு மணிக்கு கொடுத்துட்டு போனாங்க. சரி, நானும் அந்த புளியோதரை வடைலாம் அமுதாவை நினச்சிக்கிட்டே சாப்பிட ஆரம்பித்தேன். நல்லா ருசியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கா தட்டை கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். கதவு சாத்தி தான் இருந்தது. என்னடா வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜன்னலோரமாக போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அமுதா நல்லா தூங்கிட்டு இருந்தா. அவள் சேலெல்லாம் விலகி இருந்தது. அதை பார்த்ததும் அங்கே நான் அப்படி நின்று ரசிக்க ஆரம்பித்தேன். நாற்பது வயசுல இவ்வளோ அழகாக இருக்காளே, கட்டு கலையாமல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்து ரசிக்க ஆரம்பித்தேன். அப்புறமா கூப்பிட்டேன், ஏங்க என்னங்க அப்படின்னு கூப்பிட்டேன். கண்ணு தந்தை பார்த்த அமுதா, ஆ வரேன் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு டோர்கிட்ட வந்து தட்டை வாங்கிட்டு போனான். எனக்கு அவளை மறுபடியும் எப்படா பார்ப்பணுன்னு இருந்தது. சரி, உடனே நான் என் பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து கேக்கை கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசித்தேன். கேக் எடுத்துன்னு போனேன். அதே ரெண்டு மணிக்கு அதே மாதிரி தூங்கிட்டு இருந்தா. ஜன்னல் பக்கமாக நின்று பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிட்டேன். மறுபடியும் வந்தாங்க. என்னப்பா அப்படின்னாங்க. இன்றைக்கி என்னோடய பர்த்டே, அதான் கேக் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. வா உள்ளே வா அப்படின்னாங்க. உள்ளே போய் உக்காந்ததும், நான் பாயசம் பண்ணியிருக்கேன், குடிக்கிறியா அப்படின்னாங்க. நான் ஒன்று யோசித்தேன், நீ எது கொடுத்தாலும் நான் குடிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க வீட்டு சோஃபாலே இருந்தேன். இவங்க சமையல் அறையில் போயிட்டு பாயசம் ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு கூப்பிட்டாங்க. என்னங்க அப்படின்னு. சுகரு போதுமா, இன்னும் கொஞ்சம் போடவா பாருன்னாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குங்க அப்படின்னு அப்படியே சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு பாயசத்தை குடிக்க ஆரம்பித்தேன். என்ன ருசியாக இருக்குது, இவ்வளோட பாயசத்தை நம்ம எப்போ குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் சரி போயிட்டு வரேன் அப்படின்னு, இரு உனக்கு எதுவும் கிஃப்ட்டு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஷோகேஷில் ஏதோ ஒரு கீ செயின் மாதிரி இருந்தது, அதை அமுதா கிஃப்டாக கொடுத்தாங்க. நான் அதை வாங்கின்னு வந்துட்டேன். எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்தது, எப்படி இவங்கக்கிட்ட சொல்லலாம், எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நல்ல மழை, அமுதா வீட்டில் துணி மாடி மேலே காய போட்டிருந்தாங்க. மழை வர்றது அமுதாவுக்கு தெரியல, ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு இருப்பாங்கள்ல மத்தியானம். சரின்னு சொல்லிட்டு கூப்பிட போகலாமேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஏங்க அப்படின்னு, என்னாச்சுன்னுங்க. மே மழை மேலே அதிகமாக வருது, உங்கள் துணியெலாம் வேறு காய போட்டிருக்கீங்களே அப்படின்னு. ஐயோ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுதா கதவு திறந்து அப்படியே வேகமாக ஓடி வந்தாங்க. மாடி மேலே போகும்போது நீயும் வாயேன் கொஞ்சம் துணியெலாம் எடுத்துடலாம் அப்படின்னாங்க. நானும் போனேன். அவங்க போயிட்டு அந்த ஷர்ட்டு அவங்க பொண்ணுது கிளாத்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் ஒன்று அமுதாவோட கிளாத்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். எடுத்ததும் அப்படியே கொஞ்சம் ஈரமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோம். வந்ததும் அப்படியே கொஞ்சம் ஒரு துணியெல்லாம் சோஃபா மேலே போடுறியா, ஃபேன் காற்றுல காஞ்சிடும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே காய போட்டுட்ருக்கும்போது அமுதாவை அப்படியே தெரியாமல் இடிக்க ஆரம்பித்தேன். இடிக்க ஆரம்பித்ததும் அமுதா எதுவும் கண்டுக்கலை, சைலண்ட்டாகவே இருந்தா. நான் ஒன்று யோசித்தேன், என்னடா அது நம்ம இடித்து கூட கண்டுக்காமல் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னும் ஒரு இடிக்க ஆரம்பித்தேன். இடிக்க ஆரம்பித்ததும் அமுதா புரிஞ்சுக்கிட்டா, இவன் வேணும் தான் இடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவளும் எதுவுமே கேட்காம அமைதியாகவே இருந்தா. சரி தடவ ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது அமுதா திரும்பி நின்று அந்த துணியெல்லாம் காய போட்டுட்டு இருந்தா. அப்போது மெதுவாக அவளோட பின்புறத்தை அப்படியே தடவ ஆரம்பித்தேன். திரும்பினா திரும்பினது என்ன அப்படின்னா, இல்லை மத்தியான நேரம் எனக்கு முதல் தடவை அவங்க பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது, எப்படி நீங்கள் நாற்பது வயசுல இவ்வளோ கட்டு கலையாமல் இருக்கீங்க அப்படின்னு. ஏன் இப்படி கேட்குற அப்படின்னாங்க. சொல்லுங்கன்னு. இல்லை அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லை, இப்போ வந்து ஆஃபீஸு வேலை அதிலே தான் இருக்கார் தவிர என்னை அவர் கவனிக்கிறதே இல்லை. இப்போது பாப்பா வேறு காலேஜ் படிக்கிறாளா, சரி நைட்டில் நானும் பாப்பாவும் தான் ஒன்றா எங்கள் ரூம்லேயே தூங்குவோம், அவர் அவரோட ரூமில் தூங்குவார், இதில் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், எனக்கெலாம் உங்களை மாதிரி லைஃப் பார்ட்னர் கிடைச்சா அப்படின்னு. கிடைச்சா அப்படின்னாங்க. இல்லை கிடைச்சா டெய்லி பாயசம் குடிக்க வேண்டியது தான் அப்படின்னு. உடனே அவங்க சரி இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னாங்க. இல்லை நம்ம பக்கத்து பக்கத்து வீட்டில் தானே இருக்கோம், நம்ம ஏன் இன்னும் நல்லா க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதுன்னு, இப்போ அந்த மாதிரி தானே இருக்கோம் அப்படின்னாங்க. இல்லை எனக்கு எல்லா விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், நீங்களும் எல்லா விட்டையும் என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு. என்ன ஷேர் பண்ணணும் சொல்லுன்னாங்க. சந்தோஷம், கோபம் எல்லாமே தான் அப்படின்னு. சரி நான் இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் ஒன்றே கேட்டேன், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் மீறிய உறவில் இருக்கலாமான்னு கேட்டேன். அமைதியாக இருந்தாங்க. சொல்லுங்க அப்படின்னு. இல்லை இப்போ நான் சரின்னு சொல்லிவிடுவேன், இன்றைக்கி நம்ம இருந்துடுறோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட சண்டை போட்டுட்டு பேசாமல் போனால் என்னால் தாங்க முடியாதுல்ல, அப்போ எனக்கு தேவைன்னும் போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. நான் ஒன்றே ஒரு சத்தியம் பண்ணேன், இல்லை நான் எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்கள் கூடயே தான் இருப்பேன் லைஃப் லாங்காக சொல்லிவிட்டு நானும் அமுதாவும் அவங்க வீட்லேயே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். சந்தோஷமாக இருக்கும்போது அமுதா சொல்ல ஆரம்பித்தா, அவர் கூட இந்த மாதிரிலாம் என்னை பார்த்துக்கிறதே இல்லைடா, நீ என்னடா இந்த மாதிரி வேலை செய்கிற அப்படின்னாங்க. நான் ஒன்று சொன்னேன், என்னை மாதிரி பசங்களுக்கு உங்களை மாதிரி ஆளுங்களை பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும், வீட்டில் சாப்பாடு கிடைக்கலனா என்ன பண்ணுறது, வெளியே தானே சாப்பிட்ணும், நீங்கள் பட்னியாக கிடக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தினமும் வேலை செய்ய ஆரம்பித்தேன். ஒரு ஒரு நாளும் மத்தியான நேரம், ஒரு ஒரு நாள் அவங்க பார்ட்னரு எங்கேயாச்சும் வெளியூருக்கு போயிருப்பார். அவங்க பொண்ணை தூங்க வச்சுட்டு இவங்க மாடி மேலே வந்துடுவாங்க. மாடி மேலே வந்ததும் எங்களுக்கு தேவையான சந்தோஷங்கள்லாம் நாங்கள் மனசை விட்டு பேசவும் ஆரம்பித்தோம். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேயே இந்த மளிகை கடை, இந்த டீ கடை, இல்லை ஏதாச்சும் ஒரு துணி கடையில் இருக்கிற ஆளுங்க பார்த்திங்கன்னா நாற்பது வயசு ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்க வீட்டிலாம் பார்த்திங்கன்னா அவங்க பார்ட்னர் வந்து சரியாக அவங்கக்கிட்ட வேலை பார்க்க மாட்டாங்க. அதனால் இவங்க யாருன்னா பசங்க ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு பசங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கும் தெரியும்ல, ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. நம்மளும் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தோம்னா ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் வர வைக்கலாம், ஃபோனில் பேசலாம், இல்லைனா எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம். அப்படி அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் வெளிப்படையாகவே கேட்கணும், உங்களுக்கு எப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்லாம். அப்போ அவங்க சொல்ல ஆரம்பிக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நடந்துக்கிட்டால் நமக்கு லைஃப் ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care friends, bye bye.